வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேச வேண்டும் இவர் போல யார் யாரும் ஊர் சொல்ல வேண்டும் என்கிற பொதுமுறைக்கு ஏற்ப உற்பத்தங்களுக்கு தெரிவித்து நான் நன்கிற தெய்வம் என்னை வாழ வைத்த தெய்வம் இந்த இருவர் தலைவருடைய வழியை அனைத்திலே அண்ணாத முன்னேற்ற கழகம் என்கிற பாவர் மக்கள் இயக்கத்தை மக்களுக்காக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வேன் வியாபாரிகள் பொதுமக்கள் உங்கள் அத்தை என்னுடைய அன்பான வணக்கம் இந்த நேற்றுக்கு தலைமையேற்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கா சிங்கார வேளவர்கள் முன்னிலை இருக்கக்கூடிய கஞ்சா எல்லாம் கஞ்சா மயமா இருக்கு அதனாலதான் குற்றங்கள் அதிகரிக்கிறது போதை அதிகரிப்பதனால் குற்றம் அதிகரிக்கிறது போதையில் மனிதனுக்கு வந்து சிறுமுறை பாய்ச்சிடுகிறது சிறுமுறை பாய்ச்சி என்ன செய்யறோம் என்ன பண்றோம் கஞ்சா பிடிச்சவன் தான் என்ன பண்றோம் பின்னாடி என்ன விளைவு எதை பற்றியுமே தெரியாதவன் கண்டு மூடிக்க முடிய தவறு செய்திருக்கிறான் குற்றங்கள் அதிகரிக்கப்படுகிறது அதற்கு காரணம் போதை பொருள்கள் தான் ஓதைப்பொருளை ஒதுக்குவதற்கு இந்த பயணம் சொல்லுறோம் கற்பழிப்பு நடைபெறுகிறது பெண்களுக்கு பாலியல் திறனை நடைபெறுகிறது வஞ்சா எங்கே பார்த்தாலும் போதைப்பொருளை எப்படி நடக்கிறது இந்த ஆட்சி மீதுமே அதை கண்டு கொண்டு இல்லை அதற்கான இரும்பு கடன் கொண்டு ஒழுக்க நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதுதான் தான் எங்களோட முட்டாச்சாந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சு அதில் வாழ்க்கையை நடத்துகிற எங்கள் அருமை விவசாயிகள்

எங்க பார்த்தாலும் பயிர் சாய்ந்திக்கிற கணக்கம் கொடுப்பாருன்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் அறிக்கை கொடுத்தார் பதினேழு சதவீதமாக இருக்கிற ஈரப்பதத்தை முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தி மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ